இப்போ நமக்கு எந்த ஒரு வியாதியா இருந்தாலும், எந்த ஒரு பலவீனம் இருந்தாலும், நாம கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்தோம் அப்படின்னா, ஏசப்பா நமக்கு சிந்தின ரத்தத்தை நினைச்சோம் அப்படின்னா, அதை விசுவாசித்து அறிக்கை பண்ணோம் அப்படின்னா, நம்முடைய வியாதிகள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய தரித்திரம், நம்முடைய வறுமை எல்லாம் என்ன ஆகும்? எல்லாமே போயிடும். சொல்லுங்க.
எல்லாமே போயிரும்.
அப்போ எல்லாத்துக்கும் முடிவு கட்டிட்டாரு ஏசப்பா. நமக்கு எது வந்தாலும், வியாதி வந்தாலும், வறுமை வந்தாலும், சாபம் வந்தாலும், வியாதி வந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு பற்றாக்குறை வந்தாலும் எல்லாத்துக்கும் முடிவு கட்டிட்டாரு. அப்போ நமக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நாம என்ன பண்ணுமா சொல்லுங்க? ஏசப்பா சிந்தின ரத்தத்தை நாம நம்பும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது, அதை அறிக்கை செய்யும் பொழுது நமக்கு விடுதலை உண்டாவது.
ஏசப்பா ரத்தத்தை நாம நம்பும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது, அதை அறிக்கை செய்யும் பொழுது நமக்கு விடுதலை உண்டாகுது.
ஜோரா கை தட்டுங்க. சரி, ஓகே. அப்போ இந்த அம்மாவுக்கு மேல ஏசப்பா கைய வச்ச உடனே அந்த கட்டி அப்படியே மறைஞ்சு போயிடுது. மறைஞ்சு போன உடனே குனிஞ்சுக்கிட்டே இருந்தவங்க அவங்க என்ன ஆயிட்டாங்க? கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சமா நிமிந்து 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 அப்படியே அப்படியே நிக்கிறாங்க.
நிமிர்ந்தாங்க.
சொல்லுங்க, சும்மா ஒரு பராக்கிரமசாலி நிக்கிற மாதிரி அப்படி சும்மா அப்படி நிக்கிறாங்க. நின்ன உடனே அப்படி போனாங்க பாரு. சொல்லுங்க.
ஏய்.
நின்ன உடனே அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருந்திருக்கும் சரிங்களா? 18 வருஷமா அவங்க குனிஞ்சுக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு இப்படி நிமிந்து அவங்க எப்படி எங்க காமிக்க பாக்கலாம், நிமிந்துட்டு.
ஏய். ஏய்.
சரி, ஓகே. அப்போ அந்த நேரத்துல ஏசப்பாக்கு அவங்க என்ன பண்ணாங்க சொல்லுங்க? நன்றி சொன்னாங்க. தேவனை மகிமைப்படுத்தினார். சொல்லுங்க, தேவனை மகிமைப்படுத்தினார்.
மகிமைப்படுத்தினார்.
Thank you Jesus சொல்லுங்க.
Thank you, Jesus.
அப்போ அவங்க ஏசப்பாவை எப்படி எல்லாம் அவங்க மகிமைப்படுத்திருப்பாங்க. இயேசு வாழ்க, இயேசு வாழ்க, உம்முடைய நாமம் வாழ்க. சரிங்களா? அப்ப சர்ச்சுக்கு மட்டும் அந்த பொண்ணு வராம இருந்ததுன்னா அவங்க நிலைமை கேள்விக்குறிதான்.
பொண்ணு இல்ல, பாட்டி.
சரிங்களா?